அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துடன் சந்திப்பு மேற்கொண்டதற்கான காரணம் குறித்து தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் யாருக்குமே அரசு வேலை வழங்கவில்லை. அரசு வேலை வழங்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்து அனைத்து அரசு வேலைகளையும் தனியார் மயமாக்குகின்றனர். பீகார் மாநிலத்தில் பாஜக பெரும்பான்மையுடன் உள்ளது. ஆனால் எங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்தான் முதல்வராக வைத்துள்ளோம். தமிழகத்தில் திமுகவை நம்பியிருந்தால் காங்கிரஸ் கட்சி கெட்டு குட்டிச்சுவராகிவிடும். முதல்வர் மு க ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டதற்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெறும் வெள்ளை பேப்பரை காண்பிக்கிறார். அது தமிழக மக்களை கேலி செய்வது போன்று உள்ளது. திமுக அரசு வெற்று காகிதமாக உள்ளது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியை நடத்தும் தமிழக அரசு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதை கவனிக்க தவறுகிறது. பள்ளி மாணவர்கள் கையில் அரிவாள் எடுத்து செல்லும் நிலை உள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துவிட்டு திமுக அரசு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. தமிழக அரசின் திட்டங்கள் மக்களை சென்றுள்ளதாக முதல்வர் மட்டுமே கூறி வருகிறார். அதனை வேறு யாரும் கூறியதாக தெரியவில்லை. நான் சென்னையிலிருந்து ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது வரும் வழியில் திருச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்தை அவரது வீட்டில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். அது சிறப்பு சந்திப்பாகவும் இருக்கலாம். அக்டோபர் பனிரெண்டாம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருந்து மக்கள் சந்திப்பு பரப்புரை பயணம் தொடங்குகிறது. இந்த பரப்புரை மதுரையில் இருந்து முறைப்படி தொடங்கும். இந்த மக்கள் சந்திப்பு நடைப்பயணத்தை பாஜகவின் தேசிய தலைவரும் அமைச்சருமான ஜே பி நட்டா தொடங்கி வைக்கிறார். திமுக ஒரு பக்கமாக செயல்பட்டு வருகிறது. ஓட்டு வங்கியை மட்டுமே மனதில் வைத்து திமுக செயல்பட்டு வருகிறது. இதனால் திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திக்கும். ஆட்சி மாற்றத்தை அனைவரும் விரும்புகின்றனர். தமிழக மக்களை ஏமாற்றி திமுக அரசு ஓட்டு வாங்குகிறது. பிரதமர் Modi யின் பிறந்த நாளில் தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம். அது எந்த தொலைக்காட்சிகளிலும் வெளியிடப்படவில்லை. ஆனால் ஆளுங்கட்சியான திமுக வலிமையாக உள்ளதா, திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா என்பன உள்ளிட்ட செய்திகளை தான் தொலைக்காட்சிகளில் வெளியிடுகின்றனர். பாஜகவினர் செய்யும் நல்ல செய்திகளை வெளியிடுவதில்லை என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.